கூட்டணி கணக்குகள் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு பலவாறாக போய் கொண்டிருக்கின்றன. ஒருபுறம் திமுக கூட்டணி வலிமையாகத்தான் இருக்கிறது என்று தெளிவாக தெரிகிறது. காங்கிரஸ் விஜயோடு சேருவது என்று ஒரு வதந்தி பரவி கொண்டிருந்தது. அது முற்றிலும் பொய் என்ற நிலைமை இப்போது உண்டாகிவிட்டது. இந்த சூழ்நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னொரு சிந்தனை வந்திருக்கிறது. ஒருவேளை விஜய் தங்களுடைய கூட்டணிக்கு வந்தால் அப்பொழுது விஜயோடைய கட்சிக்கு அதிகமான தொகுதிகளை கொடுத்துவிட்டு பாஜகவுக்கு மிக குறைந்த தொகுதிகளையே கொடுக்க முடியும் என்ற ஒரு நிலை இருப்பதாக பலரும் தெரிவிக்கிறார்கள். அப்படி இருக்கும் சூழ்நிலையிலே தமிழக பாஜக தாங்கள் ஏற்கனவே பெற்ற 18% வாக்குகளை பெற முடியுமா, இல்லை மிக மிக குறைந்த வாக்கு சதவீதம் பெற முடியுமா என்ற ஒரு பேச்சும் இருக்கிறது. அதே வேளையிலே அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து விலக்கப்பட்ட பிறகு நயினார் நாகேந்திரன் தலைமையிலே தமிழக பாஜக ஒரு மாலுமில்லாத கப்பலாய் ஒரு குறிக்கோளின்றி போய்க் கொண்டிருப்பதாகவும் பலரும் கருதுகிறார்கள். விஜயோடு கூட்டணி அதிமுக அமைத்தால் உறுதியாக பாஜகவுக்கு அது ஒரு பெரிய பின்னடைவாக மாறும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. குறிப்பாக கூட்டணியிலே பாஜக தொடர முடியுமா, இல்லை அவர்கள் இருக்கக்கூடாது என்று விஜய் சொன்னால் அப்பொழுது அதிமுக என்ன செய்யும் என்ற கேள்விகள் எழுகின்றன. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.